பனாரசி ஐட்டம்ஸு இதுக்கு தனியாக தனியாக பேர் இருக்குது. பனாரசி சாரீஸ் கூட சொல்லலாம், காஞ்சிபுரம் சாரீஸ் கூட சொல்லலாம், பட்டு சாரீஸ் கூட சொல்லலாம். இது மாதிரி எல்லாம் நீங்கள் டெஸ்ட் நான் உங்களுக்கு இங்கே காமிச்சிட்டு போகிறேன். 20-25 டிசைன்ஸ். ஸோ வேறு இதில் என்ன இருக்குதுன்னா ஸ்பெஷல் பேக்கிங் கூட லான்ச் பண்ணிருக்கேன். ஸோ இது மாதிரி இது பாக்ஸ் பேக்கிங் வரும். இது பாக்ஸ் பேக்கிங்கில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பியூட்டி இருக்குது, இதெல்லாம் party wear sarees, boutique collections. So Kanchipuram இப்போ பட்டு சாரீஸ் எல்லாம் 5000 7000 இருக்குன்னா இங்கே எல்லாம் 500 700 ருபீஸ்ல sarees, same quality same. Next பட்டு சாரீஸ் இது மாதிரி குவாலிட்டி நீங்கள் பார்க்குறது மாதிரி இதெல்லாம் பல்லு வரும். இதே மாதிரி கான்ட்ராஸ்ட்ல இந்த மாதிரி இது பிளவுஸ் வரும். ஸோ இது பிளவுஸ் வித் புட்டி வரும். அப்புறம் இது பல்லு வரும். அந்த அப்புறம் பார்டரு அண்ட் சாரீஸ் கான்ட்ராஸ்டாக இருக்கும், ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். Hello friends, welcome to Vastralok Textile Bazaar. Vastralok Textile Bazaar மேனுஃபேக்சரிங்கில் 30 வருஷத்துலேருந்து ரன்னிங் இருக்குது. இந்த கம்பெனிக்காக உங்களுக்கு இன்னுமே டவுட் இருக்குன்னா நீங்கள் நம்பர் கீழே நம்பர் கொடுத்துருக்கு, அதுக்கு வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், இன்கொயரி பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு யாருமே புதுசு வாண்ட் டு ஜாயின்ட்னா உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கூட நம்ம கொடுத்துடுவோம். ஸோ நம்ம பற்றி உங்களுக்கு 110% ஒன்றுமே டவுட் வச்சுக்கூடாது. ஏன்னா நம்ம பண்ணுறதெல்லாம் எக்ஸாக்டு வெரி ட்ரஸ்டி அந்த மாதிரி நம்பியான வேலை தான் பண்ணுறது. வேற ஒரு ஐட்டமில் இப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணிருக்கு. இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன். பனாரசி ஐட்டம்ஸு இதுக்கு தனியாக தனியாக பேர் இருக்குது. பனாரசி சாரீஸ் கூட சொல்லலாம், காஞ்சிபுரம் சாரீஸ் கூட சொல்லலாம், பட்டு சாரீஸ் கூட சொல்லலாம். இது மாதிரி எல்லாம் நீங்கள் டெஸ்ட் நான் உங்களுக்கு இங்கே காமிச்சிட்டு போகிறேன். 20-25 டிசைன்ஸ் எல்லாமே ரேஞ்ச் நம்ம கிட்ட பனாரசி சாரீஸில் ஃபுல் ரேஞ்ச் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குறது மாதிரி இது ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ் லுக்காக இருக்குது. ரொம்ப ரீசனபிள் ரேட்டில் இதெல்லாம் டெஸ்ட்டு ஃபாஸ்ட் மூவிங் இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பியூட்டி இருக்குது, இதெல்லாம் party wear sarees, boutique collections. So Kanchipuram இப்போ பட்டு சாரீஸ் எல்லாம் 5000 7000 இருக்குன்னா இங்கே எல்லாம் 500 700 ருபீஸ்ல சாரீஸு, சேம் குவாலிட்டி சேம். இங்கேருந்து போயிட்டு பெங்களூர் சில்க்ஸ் சொல்லுவான், பனாரசி ஐட்டம் சொல்லுவான். ஸோ இது மாதிரி எல்லாம் ஐட்டம்ஸ்க்காக நீங்கள் பார்க்குறது மாதிரி இதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவ் ரேஞ்சு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சுக்காக நீங்கள் கண்டிப்பாக சூரத்தை வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலான்னா நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் டெஸ்ட்காக நீங்கள் பனாரசி சாரீஸ் இந்த மாதிரி ரேஞ்ச் ஃபுல்லாக கலெக்ஷன்ஸு உங்களுக்கு ஒரே இடம்ல கிடச்சிடும். ஸோ வேறு இதில் என்ன இருக்குதுன்னா ஸ்பெஷல் பேக்கிங் கூட லான்ச் பண்ணிருக்கேன். ஸோ இது மாதிரி இது பாக்ஸ் பேக்கிங் வரும். இது பாக்ஸ் பேக்கிங்கில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இது கலெக்ஷன்ஸில் என்ன பியூட்டி இருக்குன்னா, இது சாரீஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தானா பட்டு சாரீஸு, நெக்ஸ்ட்டு பட்டு சாரீஸு இது மாதிரி குவாலிட்டி நீங்கள் பார்க்குறது மாதிரி இதெல்லாம் பல்லு வரும். இதே மாதிரி கான்ட்ராஸ்ட்ல இந்த மாதிரி இது பிளவுஸ் வரும். ஸோ இது பிளவுஸ் வித் புட்டி வரும். அப்புறம் இது பல்லு வரும். அந்த அப்புறம் பார்டரு அண்ட் சாரீஸ் கான்ட்ராஸ்டாக இருக்கும். ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் பார்க்குறது மாதிரி இதெல்லாம் ஸ்மூத் சாரீஸு. ஸோ இதெல்லாம் பட்டு கலெக்ஷன்ஸ்க்காக நீங்கள் வந்துட்டு கீழே நம்பர் கொடுத்துருக்க, அந்த நம்பரில் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணிட்டானா உங்களுக்கு ஃபுல் ரேஞ்சு நம்ம காமிச்சிட்டு போகிறேன். இல்லைன்னா உங்களுக்கு இன்னுமே டேஸ்ட் வேணும்னா நீங்கள் வீடியோவில் வந்துட்டு வீடியோ காலிங் கூட பண்ணலாம். ஸோ லைவ் உங்களுக்கு டெமோன்ஸ்ட்ரேஷன் கூட நம்ம கொடுக்கலாம். ஸோ அது மாதிரி எல்லாம் பட்டு சாரீஸ்க்காக all kinds of Banarasi sarees, பட்டு சாரி, காஞ்சிபுரம் சாரீஸ் நீங்கள் vastraloc textile பஜாரில் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். புது கஸ்டமர் கூட டேரெக்டாக நீங்கள் வந்துட்டு இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஐடியா கிடைச்சிடும். ஸோ ஒன் செகண்ட்ஸ் இப்போ இதை நீங்கள் வீடியோ லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you, thank you very much.